அனைவருக்கும் வணக்கம் மேடையில் இருக்க இருக்கக்கூடிய பெரியோர்கள் எல்லோருக்கும் வணக்கம் தெரிவிக்கும் அந்த சமயத்திலே இந்த மேட்ச் இண்டஸ்ட்ரிக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த பெரியோர்கள் நூறு வருஷத்துக்கு முன்னாடி போய் கொல்கத்தாவில் கத்துக்கிட்டு வந்து வச்ச அந்த இரண்டு சகோதரர்களுடைய பேரண்கள் இரண்டு பேரும் வந்திருக்காங்க அவங்களுக்கும் நான் வணக்கம் தெரிவிக்கணும் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய பரமசிவன் அவர்களுக்கும் மகாதேவன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக கேட்டுட்ருக்காங்க நீங்கள் வரணும் ஒரு முறை கோவில்பட்டிக்குனு அது பலமுறை தடங்கள் ஏற்பட்டு வர முடியாமல் போனதுனால இத்தனை சமயம் கழிச்சு இப்போ வந்திருக்கிறோம் இந்த பூமியை பற்றி நிறைய பேர் நிறைய பேசியிருக்காங்க நான் மதுரையில் பிறந்தவன் ஆனால் எப்பொழுதும் கூட எனக்கு தென் மாவட்டங்களில் என் உறவினர்கள் மூலமாக சின்ன வயசுலேருந்தே ரொம்ப எனக்கு இந்த மாவட்டங்கள் மீது நிறைய விஷயங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க ராமநாதபுரம் வரைக்கும் இந்த நாட்டோட நரம்பு அப்படின்னு வர்ணிக்கக்கூடிய அளவில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய பெரியோர்கள் இந்த இந்த நாட்டுக்கே புகழ் சேர்த்தவங்க வீரத்துக்கு மாத்திரம் இல்லை கவிதைக்கு மாத்திரம் இல்லை தேசப்பட்டுக்கு மாத்திரம் இல்லைன்னு அப்படி ஒன்று ஒன்றா நம்ம சொல்லிட்டே போனோம் ஆனால் அந்த ஒரு தலைவர் மூலமாக வந்த குணம் மாத்திரம் இல்லைங்க இன்றைக்கி ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்கக்குள்ளே வச்சுக்கிட்டு இவ்வளவு மழை இல்லாத வானம் பார்த்த வறட்சி பூமியாக இருந்தாலும் தன் கை தொழிலால் இந்த இந்த பகுதிக்கு ஒரு வாழ்வு அளிக்கக்கூடிய அந்த அளவு பெண்கள் முன்னில இருந்து நடத்தக்கூடிய ஒரு தொழில் தீப்பெட்டி தொழில் இங்கே இங்கே இந்த ஃப்ரெண்ட் ரோவில் வேணால் வெள்ளை சட்டை நிறைய கண்ணப்படுது அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நாலு ஐந்து வருஷம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்மணிக்கும் என் தலை சார்ந்த வணக்கங்கள் இப்பேற்பட்ட வறட்சி பூமியில் ஒரு விதமான மழையோ இல்லை நீர் பசியோ கிடைக்காத இந்த பூமியில் தன் வீட்டையும் காப்பாற்றிக்கிட்டு தன் தொழிலையும் காப்பாற்றிக்கிட்டு இந்த பூமியிலேந்து இப்பேற்பட்ட ஒரு பெரிய தொழிலை சிறிய தொழிலாக இருந்ததை பெரிய தொழிலளவுக்கு ஏற்படுத்தி கொடுத்த பெருமை இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்மணியை சார்ந்தது என்னை மன்னிக்கணும் இதுக்கு முன்னாடி முன்வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் நல்ல ஆன்மகங்கள் ஆனால் ஒரு பெண் அங்கேருந்து இங்கே இருந்திருக்கணும் அவங்களால் தான் இன்னைக்கு இந்த தொழில் இவ்வளோ தூரம் வந்துட்டுருக்கு அவங்க ஒரு கட்டுப்பாடோட கைத்திறனோட வீட்டு வேலையும் பார்த்துட்டு இந்த தொழில் நடத்தி கொடுக்குறாங்கன்னா அவங்க தான் இந்த வண்டிக்கு சக்கரம் அந்த சக்கரம் இல்லைன்னா இந்த வண்டி நகராது அதனால இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்மணிக்கும் நான் தலை சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த தொழிலுக்கு காரணம் நீங்கள் தான் இந்த மாவட்டங்கள்ல வேற வேற ஒரு விதமான தொழிலும் வர முடியாது பட்டாசு தொழிலோ இல்லை மேட்ச் இண்டஸ்ட்ரியோ தான் அப்படிங்கிறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும் அதனால் எப்போவும் இங்கேருந்து வந்தவங்க யார் வந்தாலும் கூட எனக்கு மனசில் ஒரு சின்ன வீக்னஸோடு அந்த விஷயத்தை உடனே அட்டன் பண்ணோன்றது ஏதோ கடவுள் கொடுத்தது மீனாட்சி அம்மா கொடுத்தது எனக்காக ஒன்றும் இல்லை அந்த செண்பகவள்ளி அம்மா கொடுத்தது இன்னும் மேலும் மேலும் இந்த மாவட்டங்கள் நல்ல நல்ல முறையில் முன்னேறணும் அதற்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் நான் எப்போ இந்த விஷயங்களில் பிரதமரையாகிட்ட சொல்கிறதுக்கு போனாலும் உடனே செய்ய அந்த மாவட்டங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை இருக்குது நம்ம அரசு செய்ய வேண்டியது முதற்கண் செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லி தான் என்ன எப்பொழுதும் எனக்கு ஆறுதல் கொடுத்து சப்போர்ட் கொடுத்து எந்த டிசிஷன் எடுத்தாலும் இந்த இந்த மாவட்டங்களுக்கு முழுமையாக நம்ம கவனம் செலுத்தி பாலிசி எடுத்துகிட்டு வரணும்னு தான் அவர் எப்பொழுதும் சொல்வார் தூத்துக்குடியில் இன்னைக்கு தேதிக்கு எவ்வளவு ப்ராஜெக்ட்ஸ் வந்திருக்கு பெரிய பெரிய அளவில் திட்டங்கள் மத்திய அரசின் மூலமாக தூத்துக்குடிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நம்மளுக்கு அங்கேருந்து ஒரு எம்பி இல்லை எங்கேயுமே இங்கே எம்பி இல்லை தமிழ்நாட்டில் ஆனால் ஐயா மோதி அவர்களுடைய மனசு அப்பேற்பட்டது எம்பி இல்லைன்னா என்ன அதுவும் பாரத நாட்டில் ஒரு பங்கு தான் நம்ம அங்கேயும் நல்லபடியாக செயல்படணும் அவங்களுக்கு வேணுங்கிற ப்ராஜெக்ட்ஸ் கொடுக்கத்தான் வேணும் அப்படின்னு அவரே முன்னிலை இருந்து நடத்தி கொடுப்பார் அதுவும் தமிழ்நாட்டை பற்றி அவங்க மனசில் ஒரு அரிதான ஒரு மதிப்பும் மரியாதையும் எப்பொழுது இருந்தது அதனால் அதை நான் திருப்பி திருப்பி எல்லாரும் சொன்னதை சொல்ல விரும்பலை அவர் எங்கே போனாலும் திருக்குறளை எடுத்து சொல்வார் ஐக்கிய நாட்டு சபையில் கூட பேசினார் தமிழ் மொழியோட பாரம்பரியமும் அதோட பண்பாடும் எடுத்து சொல்கிறதுக்கு தயங்கவே மாட்டார் பிரதமர் அதனால் நான் நிறைய சமயம் எடுத்துக்காமல் ஏன்னா எனக்கு ஆல்ரெடி ஞாபகப்படுத்துகிறாங்க டைம் ஆகிடுச்சு நீங்கள் கிளம்பணும் கிளம்பணும் இந்த விழாவை இந்த பாராட்டு விழாவை நான் செப்டம்பர் பதினேழு தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடிய பிரதமருக்கு பாராட்டு விழாவாக கருதுகிறேன் அவரோட சப்போர்ட் இல்லாம நம்ம இது ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸுக்கு காரணம் அவர்தான் தான் அதனால நான் ஏதோ ஆங்கிலத்தை சொல்லுவாங்க ஸ்போக் இன் வீல் அப்படின்னு அதாவது ஒரு சக்கரத்தில் ஒரு சின்ன ஒரு பன்னெண்டு பதிமூணும் இது இருக்கும் இல்லைங்களா அதுக்கு ஆறம் ஆறம் சக்கரத்தோட ஆரத்தில் நானும் ஒரு ஆரமே ஆனால் அந்த சக்கரம் நம்ம பிரதமர் அவரால் தான் இன்னைக்கு பத பல விதத்தில் இந்த நாட்டில் பலவேறு திட்டங்களின் மூலமாக நம் முன்னேற்றத்துக்கு ஒரு வழி வகுத்துட்டுருக்கோம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுக்குள்ள ஒரு முக்கியமாக முன்னேற்றம் அடைந்த நாடு அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம நாட்டை எடுத்துகிட்டு வர்றதுக்கு பல முயற்சி எடுக்கிறார் பிரதமர் அந்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுக்கு நான் நேற்று மதுரையில் பேசும்போது கூட சொன்னேன் ஃபுட் கிரெயின் மர்ச்சன்ஸ் அசோசியேஷன் அதாவது உண்பொருள்களுக்கு தொழிலாக இருக்கக்கூடிய சங்கத்தோட பேச்சு நடத்திட்டுருக்கும்போது அங்கே பேசினோம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அந்த சங்கம் மூலமாக அவங்க தொழில் மூலமாக பாரத நாட்டுக்கு எந்த விதமான ஒரு கால் லாங் டிஸ்டன்ஸ் வியூ தொன் இல்லை தூர நோக்கு பார்வை தொலைநோக்கு பார்வை இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் பண்ண முடியும்னு சொல்லுங்கள் அதுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்னன்னு சொல்லுங்கள் அதுக்கு ஏற்ப நம்ம திட்டங்களை வழிவகுக்கலாம் அப்படின்னு அங்கே நான் சொன்னேன் விட முக்கியமாக நான் இங்கே சொல்றது என்னன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுக்குள்ள இந்த எந்த பட்டாசு தொழிலோ இல்லை மேட்ச் இண்டஸ்ட்ரியோ எந்த விதத்தில் நம்ம நாட்டு தொழிலுக்கு வர்த்தகத்துக்கு நம்ம எக்கானமிக்கு பொருளாதாரத்துக்கு எந்த விதத்தில் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்களே ஒரு வழிவகுத்து ஒரு திட்டத்தை போட்டு அதை கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற விதமாக நம்ம என்னென்ன திட்டம் மத்திய அரசின் மூலமாக எடுத்துகிட்டு வர முடியுமோ அதை எடுத்துகிட்டு வரதுக்கான முயற்சி முழுமையாக நான் ஈடுபட விரும்புகிறேன் இந்த மாவட்டங்கள் முன்னேற்றம் அடைய உங்களுடைய ஒரு தொலைநோக்கு பார்வை விஷன் வித் இன்ன டாக்குமெண்ட் எனக்கு கொடுங்க அது மக்கள் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து திட்டத்தை யோசிச்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் உதவும் வகையில் நம்ம ஒரு திட்டம் எடுத்துகிட்டு வர முடியும் இன்னைக்கு நூறு வருஷமாக வாழ்கிற அந்த மேட்ச் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும் இன்னொரு இரநூறு வருஷத்துக்கு நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் திட்டம் போடணுமோ அதை யோசிச்சு எனக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப உப உபயோகமாக இருக்கும் இந்த தருணத்தில் நான் கடம்பூர் ராஜு அவர்கள் பற்றி சொன்னாங்க எல்லாரும் அவர் எந்த கட்சியில் இருந்தாங்கன்னா எ எதை பற்றி நினச்சாலும் அவரோட தொகுதிக்கு வேணுங்கிறத மறக்காமல் பேசிகிட்ருப்பார் எப்போ வந்தாலும் நானும் அதை பார்த்துருக்கேன் அந்த மாதிரி ஒரு எம்பி எம்எல்ஏ இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய குறைகள் தீர்க்கப்பட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு முன்னேற்றம் அடையம் பார்க்குறேங்க நான் கொஞ்சம் அரசியல் பேசுகிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு எம்எல்ஏயோ ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் உங்களுக்கு எம்பியோ உங்கள் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு வேலை பண்ணக்கூடிய கடம்பூர் ராஜு மாதிரி எம்எல்ஏ எம்பியும் தேர்ந்தெடுங்க இங்கே நம்ம திரு திருநெல்வேலியிலேருந்து முதல் முறையாக இன்றைக்கி தான் தெரியும் நீங்கள் எல்லோரும் அவர் பண்ணையார்னு கூப்பிட்றீங்க நான் தலைவரே தலைவரே என்று இருந்தேன் இப்போ நானும் ஆரம்பிக்கலாம்னு நினச்சிட்ருக்கேன் பண்ணையார்னா நயினார் நாகேந்திரன் அவர் அவரும் இந்த இந்த மாவட்டங்களை எல்லாவற்றையும் சேர்த்து போட்டு ஒரு விஷன் டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணால் நம்ம தென் தமிழ்நாட்டில் இன்னும் என்ன வேலை இருக்குது ப்ராஸ்பெக்ட்ஸ் என்ன இருக்குது ஃப்யூச்சருக்கு என்னென்னா பண்ண முடியும் அதையும் எடுத்து சொல்கிற மாதிரி தென் மாவட்டங்களுக்கு பக்கத்திலே உட்காந்துருக்காங்க எம்எல்ஏ அம்மா கொங்கு அம்மா கொங்கு நாட்டு பிஸ்னஸ் பற்றி அவங்களுக்கு தெரியும் ஆனால் அவங்கள இங்கே வந்து தென் மாவட்டங்களுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணால் இருக்கும்னு அவங்களுடைய நுணுக்கங்க அந்த பிஸ்னஸ் டெக்னிக் எல்லாத்தையும் கொஞ்சம் பண்ணையாருக்கு கொடுத்தாங்கன்னா கடம்பூர் ராஜுக்கு கொடுத்தாங்கன்னா தென் மாவட்டங்கள்லேயும் பிஸ்னஸ் நல்லா வளர்கிறதுக்கான வழி வகுக்கலாம் இங்கே எத்தனையோ மக்கள்லாம் அந்த முன்னுக்கு வரணும் நம்மளும் தொழில் நல்லா செய்யணும் நாணயமாக செய்யணும் இந்த இடம்னா வர்த்தகத்துக்கு பேர் போனது அப்படின்னு எத்தனையோ நல் பேர் சம்பாதிச்சிருக்கிற அந்த ஏரியாவில் அடுத்து இருபத்து இருபத்து இருபது வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்குள்ளே ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுக்கு முன்ன நல்ல முயற்சி நல்ல திட்டங்கள் மூலமாக இந்த மாவட்டங்கள் எல்லாத்தையும் முன்னுக்கு எடுத்துகிட்டு வரணும் அதுக்கான முயற்சியில் நம்ம எல்லாரும் ஈடுபடுவோம் நான் என்னையும் சேர்த்துக்கிட்டு தான் சொல்கிறேன் இந்த மாவட்டங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அடையிறதுக்கு நம்ம எல்லாரும் சேர்த்து ஒத்துழைச்சி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த மாவட்டங்கள் முன்னேற்றம் அடைந்த மாவட்டம் அப்படின்ற பேர் வரவழைக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் முயற்சி பண்ண நான் ஜிஎஸ்டியை பற்றி நிறைய பேசணும்னு நினைச்சேன் இப்போ டைம் இல்லை அதனால நான் அதோடு நிறுத்திக்கிறேன் இந்த முறை ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் நேற்றுக்கு பேசும்போது ப்ரொஃபஸர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொன்னார் இது சீர்திருத்தம் அதாவது ரிஃபார்ம் இல்லை இது ரெவல்யூஷன் அப்படின்னார் அந்த அளவில் ஒரு பெரிய மாற்றத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கோம் முந்நூற்றி எழுபத்தஞ்சு பொருட்களில் ரேட்டு குறைஞ்சிருக்கு ஒரு பர்சன்ட் குறைச்சமாக ரெண்டு பர்சன்ட் குறைச்சமா இல்லை பத்து பர்சன்ட் குறைச்சிருக்கோம் இருபத்தெட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல பதினெட்டு பன்னெண்டு கொடுக்க வேண்டிய இடத்துல அஞ்சு அதனால் நல்ல விலை இறக்கம் ஒவ்வொரு பொருளுக்கும் இன்னி இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து கிடைக்கும் அதில் மக்கள் நீங்கள் எல்லாரும் கூட சேர்ந்து மத்திய அரசின் மூலமாக வரி குறைப்பு கிடச்சிருக்கு அதில் ஜிஎஸ்டி கவுன்சிலர் இருந்த எல்லா மினிஸ்டரும் சேர்த்து ஒத்துழைச்சி அந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷனை மக்களுக்கு சேர்ப்பிக்கிறதுக்கான முயற்சி நடந்துகிட்டு நீங்கள் எல்லோரும் அதில் பங்கேற்று மக்கள் எல்லோரும் அதில் வரக்கூடிய ஆதாயம் அதாவது ஜிஎஸ்டி இங் ஹிந்தியில் ஜிஎஸ்டி பச்சத் அப்படின்னு ஒரு ஸ்கீம் மீன் ஒரு பேர் கொடுத்து நடத்துகிறாங்க ஜிஎஸ்டி சேமிப்பு தான் அது ஜிஎஸ்டி வரி குறைப்பால் வரக்கூடிய சேமிப்பு உங்கள் கையில் மிஞ்சிற பணம் அதை உங்கள் குடும்ப நலனுக்கு உபயோகிச்சுக்கோங்க சேமிப்பாக வச்சுக்கோங்க இல்லை இருபத்திரெண்டாம் தேதியிலேருந்து அதை வேறு விதமாக உபயோகிக்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் அதில் கலந்து கொண்டு இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம் இந்த ரெவல்யூஷனை மோதி ஐயா நம்மளுக்கு கொடுத்த தீபாவளி பரிசாக எழுத்துக்கிட்டு நம்ம நாட்டு முன்னேற்றத்துக்கு எல்லாரும் வழி வழிவகுக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலுடன் எனக்கு இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும் மிக்க நன்றி ஹல் ஹல் ரொம்ப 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 நன்றிமா